மூன்றாவது ஒரு மனிதர்கள், எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். வரஜுலானி, இரண்டு தோழர்கள், தஹப்பா ஃபில்லா இஜ்தமஅ அலை, அல்லாஹ்வுக்காக வேண்டி பாசம் வைப்பார்கள், வதஃபர்ரகா அலை, அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள். பாசம் ஒரு தாய் ஒரு மகனின் மீது வைக்கக்கூடிய பாசமாக இருக்கட்டும், ஒரு மனைவி ஒரு கணவனின் மீது வைக்கக்கூடிய பாசமாக இருக்கட்டும், ஒரு பிள்ளை ஒரு தாய் தந்தையின் மீது வைக்கக்கூடிய பாசமாக இருக்கட்டும், இவை அனைத்திற்கும் பின்னால் அல்லாஹும் அவனுடைய ரசூலும் இருக்கணும். இந்த தன்மை இன்றைக்கு யாரிடத்திலே இருக்கிறது? யோசித்து பாருங்கள் பார்ப்போம். இந்த தன்மை நம்மிடத்திலே வந்துவிட்டால் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய திராணி நம்மிடத்திலே வரும். நான் ஒரு தோழனை நேசிக்கிறேன், நான் ஒரு என்னுடைய கடையில வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வேலை செய்பவரை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னால், இந்த நேசம் உண்மை என்று சொன்னால், அவர் தவறு செய்யும் பொழுது, அவர் தம்மடிக்கும் பொழுது, அவர் ஆபாசம் பார்க்கும் பொழுது, அவர் தொழுகைக்காக வேண்டி வராமல் கடையிலே நிற்கும் பொழுது, அவர் மீது வைக்கக்கூடிய பாசம் உண்மையாக இருந்தால், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் நான் அவரை நேசித்தால் அவருடைய தவறை சுட்டி காட்டக்கூடிய திராணி என்னிடத்தில் இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம், நமக்கெல்லாம் எதுக்குங்க, நம்மளே புழைக்க வந்திருக்கோம். நம்ம எதுக்குங்க வந்திருக்கோம்? புழைக்க வந்திருக்கோம், இபாதத்து செய்ய வரல. எடுத்த உடனே இந்த வார்த்தை தான், நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்குங்க. நம்மெல்லாம் என்னங்க செய்ய முடியும்? நம்மளே ஏதோ நம்முடைய நாடை விட்டு அடிமை மாதிரி பிழைக்க. அல்லாஹ்வுடைய தூதர் வரஜுலானி, இரண்டு நபர்கள், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா, நாளைக்கு கியாமத் நாளிலே யகூல், அல்லாஹ் அழைப்பானாம், யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே, ஐனல் முத்தஹாப்பூன் பி ஜலாலி, எனக்காக நேசம் வைத்த கூட்டம் எங்கே? ஒரு நண்பனை ஒருவன் நேசம் வைத்தாலும் சரி, ஒரு தாயை ஒரு மனிதன் நேசம் வைத்தாலும் சரி, சஹாபாக்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இதைத்தான் ஊட்டினார்கள். பத்ர் யுத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். யாருக்கு எதிராக நடந்தது பத்ர் யுத்தம்? எதிரிகளுக்குள்ள நடந்ததா? உமரினுடைய சின்னவாப்பா எதிரி களத்திலே நிற்கிறார், அபூபக்கர் இஸ்லாமிய படையிலே நிற்கிறார், அபூபக்கரினுடைய மகன் அப்துல்லா எதிரி படையிலே நிற்கிறார், முஸ்அப் இப்னு உமைர் முஸ்லிம் படையிலே நிற்கிறார், முஸ்அப் இப்னு உமைரினுடைய கூட பிறந்த சகோதரர் எதிரி படையிலே நிற்கிறார். யாருக்கு எதிராக நடந்தது? உமர் ரலியல்லாஹு தஆலா வரலாறை பாருங்கள். ஹிஷாம் இவர்தான் உமரை வளர்த்தவர். உமரை வளர்த்தவர் யார் என்று சொன்னால் அவருடைய சின்னவாப்பா, அவருடைய பெயர் ஹிஷாம். இவர்தான் உமரை அதிகமாக வளர்க்கிறார். அல்லாஹ் ஹிஷாம் இப்னு முகீரா இவர்தான். இவர் என்ன செய்றாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்ர்ல வாள தூக்குறாங்க. ஹிஷாம் இப்னு முகீராவுடைய கழுத்து வலிக்கிறது. அழுதவர்களாக, தாரகுத்தினிலே பதிவு செய்யப்படுகிற அழுதவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த தந்தை நம்மளை வளர்த்தாரோ, எந்த தந்தை ஏன் இந்த தன்மை வந்தது? அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்தார் அவரை. அல்லாஹ் தான் எங்களுக்கு முக்கியம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் எங்களுக்கு முக்கியம். குடும்பம், குடும்பத்தினுடைய உறவுகள் எல்லாம் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருக்கும் பின்னால் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மூன்று தன்மைகள் யாரிடத்திலே வந்து விடுமோ, சலாசன் மன் குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான், மூன்று தன்மைகள் யாரிடத்திலே இருக்குமோ அவன் ஈமானினுடைய சுவையை, ஈமானினுடைய டேஸ்டை உணர்ந்து கொள்வான். ஒரு மனிதன் ஈமானை உணர வேண்டுமேயானால், ஒரு மனிதன் ஈமான்தாரியாக ஆக வேண்டுமேயானால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய மீது முழுமையாக ஈமான் வைத்திருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளமே இந்த மூன்று தன்மைகள் தான். முதல் தன்மை ஐயகூன் அல்லாஹ் வ ரசூலுஹு அஹப்பு இலைஹி மிம்மா சிவாஹுமா, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றை விட பிரியத்திற்குரியவர்களாக இருக்க வேண்டும். உம்மா பாசம் வைக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதரின் மீது வைக்கக்கூடிய பாசத்துக்கு நிகராக உம்மாவின் மீது பாசம் வைத்தால் ஷிர்க். என்னங்க ஷிர்க்? உம்மா மீது பாசம் வைக்கலாம், அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய பாசத்திற்கு நிகராக உம்மாவின் மீது பாசம் வைத்தால் ஷிர்க். எப்படி அல்லாஹ் மீது மட்டும் பயப்படணுமோ அதே மாதிரி இந்த பாசத்திலும் ஷிர்க் வந்துடக்கூடாது. பயம் அல்லாஹ் மீது மாத்திரம்தான் இருக்கணும். அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய பயத்தை போன்று ஒரு அரசாங்கத்தின் மீதோ ஒரு அதிகாரியின் மீதோ உலகத்தில் உள்ள எந்த வஸ்துவின் மீது வைத்தால் என்னங்க ஷிர்க்குங்க. ஷிர்க்கினுடைய டாபிக் எடுத்து பாருங்க, அது பெரிய ஒரு டாபிக். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் பிரியம் யார் மீது வேண்டுமானாலும் வையுங்கள், ஆனால் இவர்களுக்கு பிறகுதான் இருக்கணும். இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வ ஐயுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லல்லாஹ். ஒரு மனிதரை நீங்கள் நேசித்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசியுங்கள். ஒரு மனிதரின் மீது நீங்கள் பாசம் வைத்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி பாசம் வையுங்கள். இந்த தன்மை நம்மிடத்திலே வந்திருக்குமேயானால் இன்றைக்கு பல குடும்பங்கள் பிரிந்திருக்காது. என்னங்க நான் பல மட்டும் சொல்றதுண்டா இல்லையா? பத்திரிகையில பேரு போடலன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போடுவான், பேசவே மாட்டான். இவன் முதல்ல முடிக்க மாட்டான், இவன் இவன் முதல்ல முடிக்க மாட்டான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதரனுடைய வாழ்க்கையை பாருங்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கொடுமைகள், இன்றைக்கு வரை மாறாத கொடுமைகள். ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிடணும்னா அதுவும் சில ஊர்கள்லாம் இருக்கு, 1க்கு 3 மட்டும் போய் கூப்பிடணும். அந்த தோப்பு துறை நான் ஒரு இடத்துல இமாமா இருக்கேன். அந்த ஊர்ல எல்லாம் எப்படின்னா ஒரு மட்டும் போய் நேரா போய் பத்திரிக்கை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடணும், அடுத்து வாங்கன்னு சொல்லிடணும். அடுத்து இவன் டூ வீலர்ல போய்கிட்டு இருப்பான். அவன் இப்போ கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரன், இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரன் உதாரணத்துக்கு எங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. இப்ப இன்னொருத்தன் போய்கிட்டு இருக்கும் பொழுது இவன் டூ வீலர்ல இருந்து இறங்கி, எப்பா உன் வீட்டுக்கு நான் கொடுத்துட்டேன், நீ என்கிட்ட வந்துரு. இது சொல்லாம இவன் போயிட்டான்னு வைங்களேன், நான் போய்கிட்டு இருக்கேன். உண்மையாகவே இந்த தன்மை இன்னைக்கு நான் இமாமத்துல இருக்கக்கூடிய ஊர்ல கண்ணால பார்க்கேன். 1க்கு 3 மட்டும். முதல்ல அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் கூப்பிடுவாங்க. அடுத்து இவன் டூ வீலர்ல போகும்பொழுது வரும்பொழுதெல்லாம் பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு கல்யாணம் தான், எனக்கு கல்யாணம், என்னமோ இவன் தான் உலகத்திலேயே கல்யாணம் முடிக்கிற மாதிரி, வேற எதுவுமே கல்யாணம் முடிக்காத மாதிரி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இன்னைக்கு எந்த தன்மைகள், யாரினுடைய சமூகம் இந்த சமூகம்? இன்றைக்கு பாருங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கை இதை ஒரு காரணமாக வைத்து எத்தனை இன்றைக்கு நம்மிடத்திலும் இந்த குறைகள் இருக்கிறது. என்னுடைய தம்பி மகன் கல்யாணத்துக்கு யார் பேரை போடல, இதை ஒரு குறையாக வைத்தே குடும்பங்களை பிரிக்கிறோம். சஹாபாக்களை பாருங்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் தங்களுடைய அந்தரங்க விஷயத்தை கூட அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மறைக்காத ஒரு சமூகம் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட நேசித்த ஒரு சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலிலே முள் குத்துவதை விட எங்களுடைய கழுத்து வெட்டப்படட்டும் என்று சம்மதம் கொடுக்கக்கூடிய சஹாபாக்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு கல்யாணம் முடிச்சிட்டு ஒரு நாள் வெளியில வராரு. அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்து கேட்கிறாங்க, என்னப்பா உன் மேல ஒரு வாசனை அடிக்கப்பா? யா ரசூலல்லாஹ், கல்யாணம் முடிச்சிட்டு எங்க மதீனால தான் இருக்கிறார். இப்ப உள்ள மதீனா கிடையாது, அங்க பிலால் வாங்கு சொன்னா எல்லாத்துக்கும் கேட்கும். ஏன் ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் அல்லாஹ்வுடைய தூதரோடையே தொழணும் என்று வரக்கூடியவர்கள். அதுவும் குறிப்பாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இருக்கிறாரே, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி கூறப்பட்டவர், ரசூலுல்லாஹ்வுடைய அதிகமாக நேரத்தை செலவழிப்பார். அப்படிப்பட்ட சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன உன்ட்ட வாசனை? யார் ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்சிட்டு யார்கிட்ட சொல்லல, யாரிடத்திலே சொல்லவில்லை. ரசூல் உடனே என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் என்னைய கூப்பிடலையா, இன்னைக்கு பார்க்கணும், நீ விளங்க மாட்டேன், நாசமா போய் உன் வீட்டு வாசலே மிதிக்க மாட்டேன்டா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்வானாக. அந்த இடத்திலே நீ என்னை கூப்பிடவில்லையே, எனக்கு நீ தெரியப்படுத்தவில்லை, ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் திருமணத்தை அப்படியாக உருவாக்கவில்லை. இன்றைக்கு பார்க்கிறோம் நம்முடைய சமூகத்திலே திருமணம் என்ற பெயரிலே இன்றைக்கு நம்முடைய நாடுகளில் எல்லாம் கோடிக்கணக்கான காசுகளை, லட்சக்கணக்கான காசுகளை வீண்விரயம் செய்து அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறக்கூடிய திருமண நிகழ்ச்சிகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. திருமணம் இஸ்லாமிய இப்படி நடத்தி காமியுங்கள். இன்றைக்கு எத்தனை இடங்களில இன்றைக்கு இஸ்லாத்தை புரிகிறார்கள், அழைப்பு பணி செய்கிறோம், இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் இறுதியாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? உண்மையாகவே எங்களுடைய சமூகத்தில் எல்லாம் நாங்கள் திருமணம் முடிச்சு கொடுத்தா 50,000 60,000 பேரும் உங்களுடைய சமூகத்திற்கு வர வேண்டும். ஆனால் என்னது, ஒரு காஃபிர் இடையில நான் ஒரு நாத்திகனுடைய புத்தகம் படிச்சேன், தமிழ்நாட்டுல நாத்திக புத்தகம் படிச்சேன். அதுல ஒரு டாபிக் எழுதுறான், இந்த அடிப்படையில் இந்து முறையில் திருமணம் முடிக்காதே. அவனுடைய வாசகம் முஸ்லிம்களுடைய திருமணத்தினுடைய லட்சணம் ஒரு மாற்றானுடைய உள்ளத்திலே எந்த நினைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது பாருங்கள். ஒரு நாத்திகன் எழுதுகிறான், இந்து முறையில் திருமணம் முடிக்காதே, இந்து முறையில் திருமணம் முடித்தால் நேரமும் பணமும் விரயமாகும்.
கிறிஸ்தவ முறையில் திருமணம் முடிக்காதே, நேரம் விரயமாகும், காசு போகாது. மூணாவதாக எழுதினான், இஸ்லாமிய முறையில் திருமணம் முடிக்காதே, உனக்கு காசு வீணாகும். ஆதலால் சுயமரியாதை திருமணம் முடி, காசும் கிடையாது, நேரமும் போகாது. அல்லாஹ் அக்பர். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய தூதர் நடத்தி காமித்ததை போன்று திருமணம் முடித்தான் என்று சொன்னால் இவனுடைய திருமணத்தை பார்த்து இஸ்லாம் பரவும். எப்படி சஹாபாக்கள் முடித்தார்கள்? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு சஹாபி பெண்மணி வருகிறார், யா ரசூலல்லாஹ், என்னை திருமணம் முடியுங்கள். நம்முடைய சமூகத்தில் எல்லாம் டீ குடிக்க போய் எவ்வளவு நேரம் ஆகும்? அதுக்கு நம்ம என்ன முயற்சி செய்வோமோ அதை விட இன்றைக்கு பார்க்கிறோம் லட்சங்கள் கோடிகள். இஸ்லாமிய திருமணத்திற்கு சில நூறுகள் கூட தேவையில்லை. ஒரு சில நயா பைசா கூட இஸ்லாமிய திருமணத்திற்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. இப்படி உட்கார்ந்து இருக்கிறார்கள், சஹாபாக்களோடு பேசுகிறார்கள். ஒரு பெண்மணி வருகிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை நீங்கள் திருமணம் முடியுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார், எனக்கு விருப்பம் இல்லை. உடனே ஒரு தோழர் எந்தித்தார், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் எனக்கு திருமணம் முடித்து வையுங்கள். எப்படிப்பட்ட ஒரு, இப்படி ஒருத்தர் சொல்ல முடியுமா? எப்படிப்பட்ட ஒரு அந்நியோன்யமான பாசத்தை! இதுதான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கக்கூடிய பாசம். தன்னை திருமணம் முடிக்க வரும்பொழுது எனக்கு இஷ்டம் இல்லை. உடனே ஒரு தோழர் எந்தித்தார், யா ரசூலல்லாஹ், அப்படியெல்லாம் எனக்கு முடித்து வையுங்கள். சொன்னார்கள், ஒரு இடத்துல என்ன இருக்கப்பா? ஒண்ணுமே இல்லை யா ரசூலல்லாஹ், வா வீட்டுக்கு போ. வலபி ஹாத்தமி மின் ஹதீத், ஒரு இரும்பு மோதிரமாவது இருக்கிறதா? சஹாபி போறாங்க, அவங்களுடைய வீடெல்லாம் திறந்தா ஒண்ணுமே இருக்காது. இதுதான் அவங்களுடைய வீடு. சும்மா ஒரு கதவு மாதிரி ஒண்ணு இருக்கும், திறந்து பார்த்தா ஒண்ணு இருக்காது. ரசூலுல்லாஹுடைய வீடும் அப்படித்தான். வலபி ஹாத்தமின், ஒரு இரும்பு மோதிரம் கூட அவர்ட்ட இல்ல. ரசூலுல்லாஹ் வராரு, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய குடும்பத்தை போய் போடா, அவங்கள்ட்ட ஏதாச்சும் இருக்கா போய் எடுத்துட்டு வா. இல்ல யா ரசூலுல்லாஹ். அப்ப அந்த சஹாபி நினைச்சிட்டார், முடிஞ்சிட்டு நமக்கெல்லாம் திருமணம் முடிக்க முடியாது. போன்ற என்னதான் இருக்கு, ஒரு இசா ஒரு வேஷ்டி இருக்கு யா ரசூலல்லாஹ். இந்த வேஷ்டியை பாதியை கிழிச்சு கொடுத்துட்டு என்ன செய்ய முடியும்? நீனே ஒரு வேஷ்டி தான் உடுத்துட்டு இருக்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட நபர்களுக்கு இஸ்லாத்தினுடைய ஆண்கள் திருமணம், தங்களுடைய பெண் குழந்தைகளை திருமணம் முடிப்பதற்கு யார் தயார்? இன்றைக்கு சமூகம் எல்லாம் காசுகளையும் பணத்தையும், இதுதான் நோக்கம். அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் நேசிக்கவில்லை உங்களுடைய மருமகனை, அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களுடைய மருமகனை நீங்கள் தேடவில்லை. சஹாபி உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு குர்ஆனுடைய வசனம் அல் காரியா சப்பிஹ் இஸ்மா வாசியா ஓதி கொடுக்கிறார். திருமணம் முடிஞ்சிட்டுங்க, அவ்வளவுதாங்க. 5 நிமிஷம் வேலை. இதே மாதிரி திருமணம் முடிக்க எத்தனை பெற்றோர்கள் தயார்? தயாராங்க? தயார் இல்லையா? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்னங்க ஒரு சஹாபி முடிச்சாருங்கிற, என்னங்க ஒரு ரசூலுல்லாஹ் முடிச்சு வச்சாருங்கிற, இதே மாதிரி என்னுடைய நாங்கள் எங்களுடைய பெண் மக்களை திருமணம் முடிக்க தயார். நாங்கள் எங்களுக்கு வரக்கூடிய பெண்ணை இந்த அடிப்படையில் தான் திருமணம் முடிப்போம் என்று சொல்லக்கூடிய கூட்டம் எங்கே? யா அல்லாஹ், தயாரில்லை. இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் இந்த சஹாபியினுடைய சம்பவத்தை நான் சொல்றேன், ஏன் முயற்சி கூட செய்ய மாட்டீங்களாங்க? இன்ஷா அல்லாஹ் வாச்சி சொல்லுங்களேங்க. இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் சொன்னாலே முடிஞ்சிட்டுன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் எதுக்கு? இன்ஷா அல்லாஹ்ங்க. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ்லே உண்மை என்னதுக்குங்க? இன்னைக்கு ஒருத்தருக்கு என்ன வருவீங்களா? வருவனா வருவன்றாரு, இன்ஷா அல்லாஹ் சொல்ல மாட்டாரு. வருவீங்களாங்க? அந்த மர்க்கஸுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் அப்பவே நினைச்சிட வேண்டியதா, சரி அல்லாஹ் தான் போயிருவார். சரி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இப்படி நாம் உருவாக்குவோம், இப்படி நீங்கள் முடித்து காமித்தால் உண்மையாகவே திருநெல்வேலியில் ஒரு கிராமமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. ஷேகுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். தென்காசி பக்கத்துல ஒரு கிருஷ்ணபுரம் சொல்லி ஒரு நினைக்கிறேன் ஒரு ஊரு, மீனாட்சிபுரம். நான் அங்க உண்மையாவே ஜும்மா நடத்த போயிருந்தேன் ஒரு மட்டம். அங்க போனா ஒரு பள்ளிவாசல் அங்க இருக்கு. அப்ப அங்க பார்த்தீர்களே ஆனால் பல முஸ்லிம் ஒரு காலத்திலே கிராமமே இஸ்லாத்துக்கு வந்தது. இந்த கேடுகட்ட சமூகம் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய அந்த சுன்னாவை நிராகரித்ததனுடைய விளைவினால் இன்றைக்கு நடக்கக்கூடிய அவமானத்தை பாருங்கள். யா அல்லாஹ், இந்த இஸ்லாமிய அடிப்படையில் இப்படி நீங்கள் திருமணம் முடித்து காமிப்பதற்கு மாற்றமாக இந்த காபிர்கள் முஷ்ரிக்கீன்களை பார்த்து பழகியதனுடைய விளைவு, நடத்தியதனுடைய விளைவு எந்த அளவிற்கு கொண்டு விட்டிருக்கிறது பாருங்கள். கிருஷ்ணபுரத்துக்கு நான் ஜும்மா நடத்த போனேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அங்க பாக்குற ஒரு பள்ளியாசம் இருக்கு, ஜும்மா நடத்துறாங்க, மக்கள் எல்லாம் குறைவா வராங்க. அப்ப நான் அங்க உள்ள மக்கள்கிட்ட கேட்கிறேன், ஏங்க இவ்வளவு கம்மியா இருக்கிறாங்க, எங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி நான் மனம் விட்டு அவங்கள்ட்ட பேசும். புதுசா முஸ்லீம் ஒரு ஆசை வந்துட்டு அவங்களோட பேசுவோம், அவங்களோட நம்ம கொஞ்சம் தொடர்பு ஏற்படுத்தணும் ஒரு ஆசை வந்துச்சு. கடைசி பார்த்தா இந்த கிருஷ்ணபுரத்துல ஒரு 20-15 வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க வேண்டுமேனால் என்னோடு வாங்க, நான் நிரூபிக்கிறேன், இந்த சமூகம் இந்த அனாச்சாரமான திருமணத்தை நடத்தி நடத்தி இதற்கு எந்த ஒரு இளைஞரும் கலந்து கொள்வதே ஹராம். அனாச்சாரம், நபியினுடைய வழிகளை புறக்கணிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை புறக்கணிக்க வேண்டும். விளைவு என்றது பாருங்கள். கேட்கிற பங்குள்ள சொல்றாங்க, இங்க ஒரு காலத்துல நாங்கெல்லாம் இஸ்லாத்தை புரிஞ்சு வந்தோம், ஆனால் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் அனைவரையுமே காபிர்களுக்கு தான் திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். காபிர்களுக்கு. அல்லான நான் நேரடியாக கேட்ட கேள்வி, எங்கே செல்லும் இந்த பாதை என்ற ஒரு தலைப்பிலே மனாருல் ஹுதா என்ற ஒரு தப்லீக் மாத இதழிலே நேரடியாக அந்த ஊருக்கு TJM Salahuddin என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் உட்பட அவருடைய தலைமையிலே போய் விசாரிக்கிறார்கள். இந்த செய்தியை நேரடியாக பல இஸ்லாமிய நாளிதழ்கள் தான் வந்தது. ஏங்க இப்படி இந்த நிலைமைக்கு, ஏங்க உங்களுடைய மாற்றார்களை போய் திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க? நாங்க என்னங்க செய்ய முடியும்? 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் தலித்துகளாக இருந்தோம், அன்றாட காட்சிகளாக இருந்தோம். இஸ்லாம் எங்களுக்கு உயர்வை தருகிறது, இஸ்லாம் எங்களுக்கு மனித புத்தியை தருகிறது, இஸ்லாம் எங்களுக்கு சகோதரத்துவத்தை போற்றுகிறது என்று சொன்னார்கள். இந்த இஸ்லாமிய கொள்கைக்குள் வந்தோம். ஆனால் இந்த இஸ்லாமிய கொள்கைக்குள் நாங்கள் வந்துவிட்டோம். எங்களுடைய குழந்தைகள் அப்பொழுது சிறுமிகளாக இருந்தார்கள், சிறுவர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு வளர்ந்து விட்டார்கள். இவர்களை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டுமேயானால் அதற்கு எங்கே இஸ்லாமிய சமூகம் தயாராக இருக்கிறது?
வருபவனெல்லாம் லட்சங்களையும் கோடிகளையும் கேட்கிறான். அது இல்லை என்று சொன்னால் கூட கடைசியா இவங்க எல்லாம் புதுசா முஸ்லீமானவங்க, அதனால கல்வெட்டு, நம்ம கல்வெட்டு கல்வெட்டுங்கிறது, கல்வெட்டை சொல்ல தெரியாது, கல்வெட்டு கல்வெட்டு என்று சொல்லி திருமணம் முடிப்பதற்கு வழி இல்லாமல் எங்களுடைய முன்னாள் சொந்தங்கள், அந்த காஃபிர் சொந்தங்கள் எதுவுமே எங்களிடத்தில் எதிர்பார்க்காமல் வந்தார்கள். நாங்கள் திருமணம் முடித்து கொடுத்து விட்டோம். வேற என்ன செய்ய முடியும்? மனிதர் என்ற ரீதியிலே யோசியுங்கள். புதிய பரம்பரை பரம்பரையாக இஸ்லாத்திற்குள் வந்தவங்கள், இஸ்லாமிய தாய் தந்தையினுடைய வயிற்றிலே பிறந்தவர்கள், ஒரு ஆலிமாவே காபிரோடி ஓடி போகிறது என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய குடும்பத்திலே பிறந்த ஒரு முஸ்லிம் பெண்மணியே இஸ்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஓடி போகும் பொழுது பரம்பரையாக வராத ஒரு கூட்டம், இந்த வரதட்சணைகள், இந்த அனாச்சாரங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். தௌஹீது திருமணங்களிலும் இந்த கேடுகெட்ட தன்மை நுழைந்து விட்டது. தௌஹீது திருமணம்னா என்னவா? சும்மா மாலை போட மாட்டாங்களா? அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா ஓத மாட்டாங்களா? மத்த எல்லாம் நடக்கும். ரசூலுல்லாஹ் சுன்னா சுன்னாம்பாங்க, இதையா சுன்னா? இப்படி திருமணம் முடிப்பது சுன்னத். யா அல்லாஹ், அப்ப அல்லாஹ், இது என்ன நோக்கம்? நீங்கள் நேசித்தல் அல்லாஹ்வுக்காக வேண்டி இல்லை. உங்களுடைய மருமகனை தேடும் பொழுது அல்லாஹ்வுக்காக வேண்டி தேடவில்லை, காசை பணத்தை. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் நாளைக்கு அழைப்பான, ஐனல் முத்தஹாப்பூன், ஐனல் முத்தஹாப்பூன், எங்கே எனக்காக வேண்டி நேசித்தவர்கள், என்னுடைய மார்க்கம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி பொருளாதாரத்தை பார்க்காமல் தன்னுடைய பிள்ளையை கட்டி கொடுத்தவர் எங்கே? அல்லாஹ் அழைப்பான். எங்கே அந்த இளைஞனை? அழகு இல்லை, அழகு இல்லை, பொருளாதாரம் இல்லை, கல்வி இல்லை, மார்க்கம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி திருமணம் முடித்த இளைஞன் எங்கே? சொல்ல பல்யோம் அல்லாஹ்வே பேசுவான். உதில்லுஹும் ஃபீ தில்லிஹி யௌம லா தில்லு இல்லா தில்லு, நிழலே இல்லாத நாளடா, எனக்காக வேண்டி நீ நேசித்தாய், வா உனக்கு நான் நிழலை தருகிறேன். திர்மிதியில வரக்கூடிய செய்தி, காலல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், அல் முத்தஹாப்பூன ஃபீ ஜலாலிஹி லஹும் மனாபிர மின் நூர் யஅபுதுஹுமுன் நபியூன வஷ்ஷுஹதா. திர்மிதியில 2390வது ஹதீஸ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்தார்களோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் தங்களுடைய மருமகன்களை தேர்ந்தெடுத்தார்களோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் தங்களுடைய தோழர்களை தேர்ந்தெடுத்தார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மிம்பரிலே அவர்களை உட்கார வைத்திருப்பான். இந்த மிம்பரிலே உட்கார்ந்திருப்பவர்களை பார்த்து நபிமார்களும் சுஹதாக்களும் எல்லாம் போராமைப்படுவார்கள். என்ன செய்வார்கள்? யார் போராமைப்படுவார்? யஇதுஹுமுன் நபியூன வஷ்ஷுஹதா, நபிமார்கள். இப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லையே. அப்ப அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இதுதான் அர்த்தம், அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்தல். சஹாபாக்களை பாருங்கள், அல்லாஹ் அக்பர். நான் சொன்னா இல்லையா, பத்ர் யுத்தம், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு புகாரில் வரக்கூடிய செய்தி. ஒரு நாள் தன்னுடைய மகன், அவர் வந்து அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. பத்ர் யுத்தம் நடக்கும் பொழுது அபூபக்கருடைய மகன் இஸ்லாத்துக்குள்ள இல்ல. அபூபக்கர் முஸ்லீம் படையில நிக்கிறார். கொஞ்ச நாள் கழிச்சு அவருடைய மகனும் பத்ருக்கு பிறகு முஸ்லீம் ஆயிட்டார். சஹாபாக்களுடைய ஈமான், அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்ததனுடைய அர்த்தத்தை பாருங்கள்.
அப்ப சொல்றாங்க அபூபக்கர் எல்லாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, மகனும் பாப்பாவும். பாப்பா உங்களுக்கு பத்ர் யுத்தம் ஞாபகம் இருக்கா? அது எப்படி மறக்க முடியும்? அந்த நேரத்திலே உங்களுடைய கழுத்து என்னுடைய வாளுக்கு அருகிலே வந்து வந்து சென்றது. என்ன சொன்னாரு மகன் அப்துர் ரஹ்மான் பேசுகிறார், பாப்பா உங்களுக்கு பத்ர் யுத்தம் ஞாபகம் இருக்கிறதா? என்னங்க, உங்களுடைய கழுத்து என்னுடைய வாளுக்கு கீழே வந்து வந்து சென்றது. வெட்டும் பொழுதெல்லாம் தூக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய வாப்பாவா இல்லையா, என்னுடைய வாப்பா இல்லையா, என்னை பெத்தெடுத்தவர் இல்லையா என்பதாக நான் வாளை உங்களுடைய கழுத்திலே வெட்டாமல் உயர்த்தி விட்டேன் வாப்பா. அபூபக்கர் சொன்னாங்க, இதே மாதிரி ஒரு நிலைமை எனக்கு கிடைத்திருக்கும் யாரால் இன்றைக்கு நீ என்னோடு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க முடியாது. அல்லாஹ் அக்பர். என்னங்க, இந்த ஒரு நிலைமையை நான் எதிர்பார்த்தேன். உமர் பாருங்கள், பத்ர் யுத்தம் முடிகிறது, சஹாபாக்களுடைய ஈமானை பாருங்கள். கைதிகளாக எனது காபிர்கள் பிடிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மஷூரா கேட்கிறார்கள், என்ன செய்யலாம்? ஆலோசனை கேட்கின்ற கைதிகளை என்ன செய்யலாம்? சொன்னார்கள் சஹாபாக்கள். அபூபக்கர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இவர்கள் எல்லாம் நம்முடைய சொந்தம், எதையாவது வாங்கிட்டு விட்டுருவோம். உமர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொந்தத்தை என் கையிலே கொடுங்கள், உங்கள் சொந்தத்தை உங்கள் கையிலே வையுங்கள், அலியினுடைய சொந்தத்தை அலியிடத்திலே கொடுங்கள், ஹம்சாவின் சொந்தத்தை ஹம்சாவிடத்திலே கொடுங்கள், அவர் அவர் தங்களுடைய சொந்தத்தை வெட்டட்டும். குடும்பத்தினுடைய பாசத்தை விட ஈமானின் பாசம் உயர்ந்தது என்று இந்த மக்கா குறைஷிகளுக்கு நாம் நிரூபிப்பதற்கு இது ஒரு நல்ல சான்ஸ். அல்லாஹ் அக்பர். என்ன சொன்னாரு? என் சொந்தத்தை என்கிட்ட கொடுங்க, உங்க சொந்தத்தை நீங்க வெட்டுங்கள். கடைசி ரசூலுல்லாஹ் இறக்கப்பட்டு விட்டுட்டாங்க. அடுத்து அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். எப்படி விட போச்சு? உமர் சொன்ன மாதிரி கழுத்தை வெட்ட வேண்டியதுதானே. அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான், இல்லாவிட்டால் உம்முடைய நாடி நரம்புகளை தரித்திருப்பான். அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். இதுதான் உண்மையான பாசம். ஏன் பாசம் இல்லை என்று இல்லை. முஸ்அப் இப்னு உமைர் நிற்கிறார் பத்ர் மைதானத்திலே. அவருடைய கூட பிறந்த சகோதரன் முஸ்லிம்கள் அவரை கைது செய்யும் பொழுது அவருடைய கூட பிறந்த தம்பி பேசுகிறார், முஸ்அப், நான் உன்னுடைய சகோதரன் இல்லையா? என்னை நீ விடுதலை செய்ய மாட்டாயா? என்னை உன்னுடைய தோழர்கள் எல்லாம் கைது செய்கிறார்களே. சொன்னார், நீ எனக்கு சகோதரனே இல்லை, இஸ்லாத்தை பின்பற்றாத இஸ்லாத்தினுடைய எதிரியாக மாறியதற்கு பிறகு உன்னை கைது செய்யக்கூடிய அன்சாரி தான் என்னுடைய சகோதரர். பெத்தெடுத்த கூட பிறந்த சகோதரனை நிராகரித்தார்கள் இந்த ஈமானுக்கு முன்னால். இப்ப இந்த தன்மை, அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுக்கு தஹாப்பா ஃபில்லா இஜ்தமஅ அலை, அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் வைப்பார்கள், வ தஃபர்ரகா அலை, அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிவார்கள்.